நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் எடுப்புகள் மீதான வட்டி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு பன்னிரெண்டு பார்க்கணும். அருண் என்பவர் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளி. கூட்டாண்மை ஒப்பாவணத்தின்படி எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் விதிக்க வேண்டும். இப்போது அவருடைய எடுப்புகள் பின்வருமாறுன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க? நாள் ஒவ்வொரு மார்ச் ஒன்றாந்தேதி அவர் ஆறாயிரம் எடுத்திருக்காரு. ஜூன் ஒன்று நாலாயிரம், செப்டம்பர் ஒன்று ஐயாயிரம், டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரம். எடுப்பு மீதான வட்டி. அப்போ அதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். எடுப்புகள் மீதான வட்டி is equal to எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். அப்போ மார்ச் ஒன்றில் எடுத்திருக்காருன்னா எடுப்பு தொகை எவ்வளவு? ஆறாயிரம். வட்டி வீதம் டுவெல் பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பை நூறு இன்ட்டு அவர் மார்ச்சில் எடுத்திருக்காரு. அப்போ மார்ச் டு டிசம்பர் எத்தனைன்னு பாருங்கள், பத்து, பத்து பை பன்னிரெண்டு, ஆன்சர் சிக்ஸ் ஹண்ட்ரட். அதே மாதிரி ஜூனில் வந்து நாலாயிரம் எடுத்திருக்காரு. அப்போ ஜூன் டு டிசம்பர் ஏழு மாதம், ஏழு பை பன்னிரெண்டு, இரநூத்தி எண்பது. செப்டம்பர் ஒன்றில் எடுத்திருக்கிறாரு ஐயாயிரம். செப்டம்பருங்கிறதுனால செப்டம்பர் டு டிசம்பர் நாலு மாதம், நாலு பை பன்னிரெண்டு. டிசம்பர் ஒன்றில் எடுத்திருக்காரு, அப்போ ஒரு மாதம்தான், அப்போ ஒன்று பை பன்னிரெண்டு. எடுப்புகள் மீதான வட்டி மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி நாள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சம்லலாம் அப்படி தான் நாள் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கலனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எடுப்பு கொடுக்குரிய நாள் கொடுக்கப்படாத போது எடுப்புகள் மீதான வட்டி வந்து சராசரி காலமாகிய ஆறு மாதங்களுக்கு நம்ம பார்க்கணும். ஆறு பை பன்னிரெண்டுன்னு போட்டு என்ன செய்யணும்? பார்க்கணும். இந்த நாள் எதுவும் கொடுக்கப்படாத போது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.